ஆன்மர்நாட்டு முனி வரலாறு பாகம் 1. முனி இருப்பதே அறிந்து கொள்ளும் மக்கள். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே ஆன்மர் நாட்டில் இன்றைய ராஜபாளையம் பகுதி ஒரு 100 குடும்பங்கள் மட்டும் வாழும் ஒரு மிகச்சிறிய கிராமம் ஒன்றிருக்கிறது. அங்கே மின் விளக்குகள் இல்லாத காலம். நெல் வயல்கள் ஊரை சுற்றியிருக்கும். அங்கிருந்து சில மைல்கள் தூரத்திலிருந்து மாந்தோப்புகள், பிறகு காடுகள் தொடங்குகிறது, இறுதியாக மலைத்தொடர். அடர்ந்த வனப்பகுதி. இந்த காடுகளுக்கு நடுவில் ஒரு முனியாண்டி கோவில் உள்ளது. பெரிய ஆலமரத்திற்கு கீழ் நடுகள் வணங்குவதற்கு ஒன்றுள்ளது. மக்கள் பெரிதாக அங்கே வந்து வழங்குவதில்லை. தோராயமாக 200 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அந்த கோவிலை வணங்கி வந்தனர். மக்கள் மத்தியில் அவ்வளவு பயம், செவி வழியாக அவ்வளவு கதைகள், முனி நடமாடும் பகுதின்னு சொல்லியே கேட்டு வாழ்ந்து வருகின்றனர். மக்கள் அந்த ஊரில் கார்த்திகை பண்டிகை அன்று ஊர் மந்தையில் பனையோலைகளையும் குவித்து எரிப்பார்கள். அதை சுற்றி வட்டமடித்து ஆடுவார்கள். அதுபோக ஒரு வகை புல்லை இறுக்கமாக பந்தமாக கட்டி அதையும் தீப்பந்தமாக மாற்றுவார்கள். சிறிது நேரம் அங்கே நெருப்பில் வீரதீர சாகசங்களை நிகழ்த்துவார்கள். அந்த கார்த்திகை என்று 17 வயது சிறுவன் சுந்தரம் முதன் முதலில் இளைஞர்களோடு தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு மலை அடிவாரம் வரை கூட்டத்தோடு கூட்டமாக சென்றான். அங்கே இளைஞர்கள் நெருப்பை வைத்து வீர தீர சாகசங்களை செய்கிறார்கள். தீபந்தத்தை வைத்து விளக்கேற்றிய பிறகு அதை பார்த்து கொண்டே சுந்தரம் அங்கிருந்த பாறையிலே படுத்துறங்கி விடுகிறான். 2 மணி நேரம் கழித்து குளிர் தாங்க முடியாமல் எழுந்து பார்த்தால் யாரும் இல்லை. விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அனைவரும் இவனை கவனிக்காமல் விட்டு சென்று விட்டனர். யாருமில்லாத காட்டில் தனியாக இருப்பதை உணர்ந்த சுந்தரம் பயத்தின் உச்சிக்கே சென்றான். இருள் அவனுக்கு அப்படி ஒரு பயத்தை கொடுத்தது. உடனே சட்டையை கழற்றி தீபம் எரியும் விளக்கில் இருக்கும் எண்ணெயில் சட்டையை நனைத்து அங்கிருந்த கம்பில் சுற்றி நெருப்பில் காட்டி அதை தீப்பந்தமாக பயன்படுத்தி ஊரை நோக்கி வேகமாக ஓடைப்பாதையில் நடக்கிறான். அவனுக்கு ஒரே ஒரு அச்சம், இடையில் ஏதாவது மிருகத்தை பார்த்தால் என்ன செய்வதுன்னு பல சிந்தனை. குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தவனுக்கு யாரோ பெரு மூச்சு விடும் சத்தம் கேட்கிறது. அது ஏதோ மிகப்பெரிய காட்டு மாடு தரைக்கு அருகிலிருந்து மூச்சு விட்டால் உருவாகும் சத்தம் போல ஒரு சத்தம் அந்த பகுதியே அதிர்வது போல தெரிகிறது. பயத்தில் பின்னங்கால் பிடதியில் அடிக்கும்படி படுவேகமாக ஓடும்போது காட்டுக்குள் வழி தவறி சென்று பின் தூரத்தில் ஒரு மரம், அங்கே விளக்கு வெளிச்சம் தெரிகிறது. அங்கே ஒருவர் நடப்பது போல தெரிகிறது. சுந்தரத்திற்கு கையில் இருந்த சட்டையும் எரிந்து முடிய அந்த மரத்தை நோக்கி நடந்தான். ஜவ்வாது வாசனையும் சுருட்டு வாடையும் அந்த பகுதி முழுக்க வீசுகிறது. அந்த சிறுவன் மரத்திற்கு பின்னிருந்து நடந்து மரத்தை சுற்றி வந்து பார்க்கிறான். அடர்ந்த இருட்டில் நிழலையே உருவமாக கொண்ட நீண்ட சடையுடன் பயில்வானை போல் அமர்ந்திருந்தார். முனி அதை பார்த்தது அந்த நொடியிலே மயங்கினான் சுந்தரம். மறுநாள் பொழுது விடிந்து பல மணி நேரம் கழித்து சூரியன் உச்சிக்கு வந்ததும் எழுந்தான் சுந்தரம்.
அந்த இடத்தில் சுருட்டு அணைந்து கிடந்தது. ஆனால் விளக்கு எரிந்த தடயமே இல்லை. ஏன்னா அது வெறும் நடுகல். விளக்கு போடும்படி வசதியே அங்கில்லை. இதை கவனித்ததும் பித்து பிடித்ததை போல நடக்கத் தொடங்கினான். சுந்தரம் வேக வேகமாக வீட்டிற்குள் சென்றான். வழியில் வீட்டிற்கு வெளியிலிருந்து சுந்தரத்தின் அம்மா, நேத்து பந்தத்தை எடுத்துட்டு போனவன் இப்போதான் வாரா, எங்கடா போனன்னு வீட்டுக்கு வெளியிலிருந்து விறகை வெட்டிட்டு கொண்டிருக்கும் அம்மா கேட்க, சுந்தரம் எந்த பதிலும் சொல்லாமல் இருக்க, என்னடா இங்க ஒருத்தி கேட்டுட்டு இருக்கேன், எதுவும் பேசாம இருக்குன்னு கோபமாக கையில் கம்போடு சத்தம் போட்டுக்கொண்டே வீட்டுக்குள் நுழைய, சுந்தரம் ஒரு சட்டி பழைய சோத்தையும் பல நாட்கள் சாப்பாட்டை பார்க்காதவன் போல சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். சுந்தரத்தின் அம்மாவை அவன் பார்க்க கண்கள் சிவந்து முகம் கருத்து போகியிருக்கு. பார்க்கவே பயமா இருக்கு. சுந்தரத்தின் அம்மாக்கு வேகமாக சோற்றை சாப்பிட்டு கொண்டே அவளிடம், அம்மா கருவாடு வறுத்து கொடேன்னு கேட்கிறான். சுந்தரத்தின் அம்மாவுக்கு இது தன்னோட மகனே இல்லைன்னு யோசிக்க தொடங்கிட்டாங்க. ஏன்னா சுந்தரம் கருவாடே சாப்பிட மாட்டான். அப்போ வீட்டுக்கு வெளியே ஒரு சத்தம். வள்ளி என்ற பெண் கேட்கிறாள், சுந்தரம் காட்டுக்குள்ள இருந்த முனிக்கோவில்ல படுத்து கிடந்தான், வீட்டுக்கு வந்துட்டானான்னு கேட்கிறாங்க. வள்ளி அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு யாரு வந்திருக்காங்கன்னு. ஆம், அவரேதான். உடுக்கை சத்தம் கிழியுது. சுந்தரத்தை ஆலமர முனிக்கு முன்னாடி அமர வச்சு அந்த ஊரு கோடாங்கி உடுக்கை அடிச்சிட்டு இருக்கும்போது, கோடாங்கி ஐயா, எதுக்கியா இந்த சின்ன பையனை பிடிச்சிருக்க, வெளியே வாங்கியா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க தாரேன்னு சொல்ல, அவர் அருகே இருந்த கோடாங்கி மகன் இருளாண்டி ஒவ்வொரு சூடமாக சூடத்தட்டில் வைத்துக் கொண்டிருந்தான். அப்போது சுந்தரம், யாருமே என்ன கண்டுக்கல, யாருக்கும் எனக்கு பசிக்கும்னு தோணல, ஊருக்குள்ள வந்த பல மிருக்கத்தை காட்டுக்குள்ள அனுப்பி வச்சிருக்கேன். ஆனா என்ன வந்து யாரும் பார்க்க மாட்டேங்கிங்க, ஒரே பசி எனக்கு. யாராவது இந்த பாதையில போறவங்க சுருட்டு வாங்கி வச்சிட்டாவது போறாங்களா? அதுவும் கிடையாது. அதான் இந்த பையன் மூலமா வீட்டுக்கு வந்தேன், நல்லா சாப்பிட்டேன். என்ன கேட்ட என்ன வேணும்னா, வாரத்து ஒரு நாள் விளக்கு போடு சுருட்டு கொடுத்தை அமாவாசையப்பவும் ஐப்பசி அமாவாசையப்பவும் எனக்கு சாவல பலி கொடுங்க. இதை யாரும் தரலனா எனக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியும். என்னோட பொறுமைக்கும் அளவு உண்டு. அப்புறம் நானா எடுக்க ஆரம்பிச்சா ஊர் தாங்காது பாத்துக்கோங்கன்னு அதட்டி சொன்னதும் கோடாங்கி சுந்தரத்தோட அம்மாட்ட பேசிட்டு, 6 மாசத்துக்கு ஒரு முறை அமாவாசை சாமத்துல பூசை வச்சு அசைவம் படைக்கிறேன். இனி அப்பப்போ பூசை வைக்கிறேன். இப்போ இந்த பையனை விட்டு போக என்ன வேணும்னு கேட்க, தை அமாவாசைக்கு நீயும் இந்த பையனும் மட்டும் வந்து சாமத்துல பலி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுங்க போறேன்னு சொன்னதும் முனி சுந்தரத்தை விட்டு விட்டார். மார்கழி கழித்து தை அமாவாசைக்கு முந்தைய நாள் கோடாங்கியும் சிறுவன் சுந்தரமும் வீட்டிற்கு சென்று என்னமோ பேசிட்டு போக, இரவு 10 மணிக்கு சுந்தரம் கையில சேவலையும் கோடாங்கி கையில பூசை பொருட்களையும் சுந்தரத்தின் அம்மா கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. காட்டுக்குள்ள தீப்பந்தத்தை கையில பிடிச்சு போறாங்க. அப்போ ஒரு காட்டெருமை பெருமூச்சு விடுவது போல சத்தம். அந்த சத்தத்துல சுந்தரம் பயத்துல ஓடுகிறான் இருட்டில. அந்த இடமே அதிர்கிறது. கோடாங்கிக்கு தெரிஞ்சு போச்சு அந்த அதிர்வுக்கு என்ன காரணம்னு. சுந்தரம் இருட்டுட்டில் அங்கிருந்த ஒரு கிணற்றில் தவறி விழுந்திடுறான். சேவல் கிணற்றின் சுவற்றில் அடிபட்டு தண்ணீரில் விழுந்து விடுகிறது. அந்த நேரத்தில் கிணற்றுக்கு மேலே ஆஜானுபாகுவான கரு உருவம் வந்து எட்டி பாக்குது. நீண்ட சடை முடி அதுவிடும் பெருமூச்சில் கிணறே அலசுகிறது. சுந்தரம் கார்த்திகை என்று மரத்திற்கு கீழே பார்த்த அதே உருவம் ஆம் வந்திருப்பது முனி. அலைவரிசை காற்றில் பயணிப்பது போல ஒரு அதிர்வு. கிணற்றில் மூழ்கி கொண்டிருக்கும் சுந்தரத்தை நோக்கி அந்த பரிமாணம் கிணற்றுக்குள் குதிக்கிறது. கிணற்றுக்குள் மூழ்கி கொண்டிருந்த சுந்தரம் திடீரென்று கண்களை விழித்துக் கொண்டான். மீண்டும் கண்கள் சுந்தரத்திற்கு சிவக்கிறது. மீண்டும் உடல் பெற்றார் முனி. சுந்தரம் கிணற்றுக்குள் பலியிட வைத்திருந்த உயிர்க்கு போராட்டி கொண்டிருந்த சேவலை கையில் எடுத்துக்கொண்டு ஆலமரத்து முனியாண்டி கோவிலை நோக்கி ஓட்டத் தொடங்கினான். காடுகள் அதிர்ந்தது. கட்டாந்தரையிலும் அவன் பாதம் பதிந்தது. சுந்தரம் கோவிலுக்கு முன் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த சேவலை மரத்திற்கு முன் போட்டதும் அதிசயமாய் உயிர் பிழைத்தது. சேவல் சுறுசுறுப்பாக எழுந்து சிறகுகளை படபடவென அடித்து கூவியது. சாமத்தில் கோடாங்கியும் கோவிலுக்கு வந்தார். அங்கே சுந்தரத்தை முனி ஆட்கொண்டிருப்பதை கவனித்தார். பூசையை தொடங்கி சேவலை பலியிட்டு உடுக்கையை அடிக்க சுந்தரம் அடத் தொடங்கினான். அப்பொழுது கோடாங்கி ஒரு உடன்படிக்கை போடுறாரு. இனி இந்த சிறுவனோட உடம்புக்குள்ள நீ வரக்கூடாது, உனக்கு தேவையானதை நான் கொடுக்கிறேன். அதுக்கு மட்டும் எனக்கு சூழலையும் வசதியையும் ஏற்படுத்தி கொடுன்னு கோடாங்கி முனியோடு பேச்சுவார்த்தை நடத்த முனி கோடாங்கியிடம், இந்த பையனுக்கும் எனக்கும் இருக்கும் உறவு 250 வருஷ உறவுயா, நான நினைச்சாலும் இதை தடுக்க முடியாது. நானா அவன்கிட்ட போக மாட்டேன். ஆனா அவன் என்ன தேடி வந்தா அவன்கிட்ட நான் போறதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லி வாக்கு கொடுத்தார் முனி. அந்த நேரத்தில் கோடாங்கிக்கு சில காட்சிகள் தெரிகிறது. அதில் 250 வருடங்களுக்கு முன் சுந்தரத்தைப் போலவே முகச்சாடையுள்ள ஒரு சிறுவன் கிணற்று மேட்டில் இருக்கும் முனி சிலையை தூக்கி கிணற்றுக்குள் வீசிவிட்டு ஓடிப்போவது போலவும், அந்த சிலை கிணற்றுக்கு அடியில் குவிந்து கிடக்கும் தங்க காசு குவியலுக்கு அருகே சென்றடைவது போலவும், கிணறு இடிந்து மூடிவது போலவும், அந்த கிணற்றுக்கு மேல்தான் ஆலமரமும் அங்கே நடுகல்லும் இருப்பது போலவும் காட்சிகள் கோடாங்கிக்கு காட்சி தெரிகிறது. இனி வருடத்தில் 2 நாட்கள் பூசை, வாரத்தில் ஒரு நாள் சின்ன பூசை. அந்த மரத்திற்கு கீழிடிந்த கிணறு இருக்கு. அதற்குள் பழங்கால முனியின் சிலையும் தங்க காசுகளும் உறங்கிக் கொண்டிருக்கு. பூசையை முடித்துவிட்டு கோடாங்கி, அப்பனே இருளப்பா, உன் மகனை காப்பாத்துன்னு அவர் வைத்திருந்த சுருக்குப்பையிலிருந்து விபூதியை சுந்தரத்தின் மீது போட்டு அவனை வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். ஆன்மர் நாட்டு முனி வரலாறு தொடரும்.